Welcome to KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப். நம்ம வசிக்கிற இடங்களை பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி ரொம்ப குறைவாக இருக்கும், நிலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு 4 கிலோமீட்டர் போனால் ஒரு ஏரியோ ஒரு குளமோ ஒரு ஆறு கிடைக்கும். ஆனால் கேரளா பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அதுலேயும் குறிப்பாக ஆழப்புழாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே தண்ணி ஏராளமாக இருக்கும், நிலம் தான் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம சாதாரணமாக sports விளையாடணும்னா என்ன மாதிரியான விளையாட்டுலாம் விளையாடுவோம்? Cricket, kabaddi, football. ஆனால் ஆழப்புழாக்கு போனீங்கன்னா இந்த மாதிரியான விளையாட்டுலாம் விளையாடவே முடியாது. ஏன்னா அங்கே தண்ணி ஏராளமாக இருக்குது. அங்கே உள்ள மக்கள் என்ன மாதிரியான sports விளையாடுவாங்க அப்படின்னா நீச்சல் அடிக்கிறது, படகை வேகமாக ஓட்டுறது. ஆழப்புழாவில் நடக்கிற படகு போட்டி பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
மிதக்கும் நகரம்னு வெனிஸ் நகரத்தை சொல்லுவாங்க. ஊரே நீருக்குள்ள இருக்கும். வெனிஸ் போல இந்தியாவுல இருக்கும் ஒரே இடம் ஆலப்புழா தான். எந்த திசையில பார்த்தாலும் தண்ணீர் தான். தரைய தேடித்தான் பார்க்கணும். மேல இருந்து ஊரை பார்க்கும்போது ஆலப்புழா மிதந்துகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓணம் காலம் தொடங்கியதும் ஊரே அலங்கரிக்கப்படுது. கேரளாவோட மிகப்பெரிய படகு போட்டிக்கான ஆயத்தம் அது. தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு உத்வேகமா வளரத் தொடங்கியது போல கேரளாவின் அடையாளமா மாறத் தொடங்கி இருக்கு ஆலப்புழா படகு போட்டி.
നെഹ്റു ട്രോഫി vallam kali എന്ന് പറഞ്ഞാൽ കേരളത്തിൻ്റെ ഫെസ്റ്റിവലാണ്. കേരളത്തിൽ malayaliകളുടെ വലിയ ഉത്സവം മാതിരി, തമിഴിലെ ദീപാവലി അതുമാതിരി കേരളത്തിലെ ഒരു വലിയ ഉത്സവം.
சுருளன் வல்லம், இருட்டுக்குத்தி வல்லம், ஓடி வல்லம், வெம்பு வல்லம்னு தனித்தனியா படகு போட்டி நடந்தாலும் சுண்டன் வல்லத்துக்கான போட்டி தான் இது. சுண்டன் வல்லம்ங்கிற நீண்ட பாம்பு மாதிரி 100 அடிக்கும் மேல இருக்கும் இந்த படகு தண்ணீர்ல 1000 கால்களோட ஒரு பாம்பு போனா எப்படி இருக்குமோ அப்படித்தான் சுண்டன் வல்லம் இருக்கும். இசை முழக்கமும் வெறியும் ஆக்ரோஷமும் நேருக்கு நேர் மோதுற போர் மாதிரி தான். இங்க இருக்கிற ஒவ்வொரு வீரருக்கும் சுண்டன் வல்லம் ஓட்டி ஜெயிக்கிறது தான் பெருமை.
ஊரை சுத்தி தண்ணீர் இருந்தாலும் ஊருக்கு மையத்துல இருக்கிற புன்னமடா ஏரி தான் இந்த ஊரோட ஹைவே. ஊருக்குள்ள வருவதற்கும் வெளியே போவதற்கும் இதுதான் பிரதான வழி. தரைவழி பயணத்தை விட தண்ணீர் வழியாத்தான் இங்க எல்லாமே நடக்குது. வீட்டின் அத்தனை வேலையும் தண்ணீர்லயே முடிஞ்சிடுது. தமிழ் வீடுகளை போல காலையிலையும் மாலையிலையும் வீட்டு வாசல்ல தண்ணீர் தெளிக்க வேண்டியதில்ல. தண்ணீர்ல தான் இருக்கு வாசல். இங்க நிறைய இடத்துல பஸ்ஸுக்கும் படகுக்கும் ஒரே ஸ்டாப் தான். இந்த பக்கம் நின்னா பஸ் ஸ்டாப், அந்த பக்கம் நின்னா boat ஸ்டாப். பள்ளிக்கூடம் போறது, ஆபீஸ் போறதுன்னு எல்லாமே படகுதான். எல்லார் வீட்டு வாசல்லையும் படகு நிக்குது. சைக்கிள் வச்சிருக்கிற மாதிரி, பைக் வச்சிருக்கிற மாதிரி சின்ன படகு பெரிய படகுன்னு வகை வகையா வச்சிருக்காங்க. மோட்டார் வச்ச பெரிய படகு வச்சிருக்கிறது கார் வச்சிருக்கிறது மாதிரி. இங்க யாருக்கும் அவசரம் இல்ல, எல்லாமே ஸ்லோவாவே நடக்குது. வீட்டு முன்வாசல் தண்ணியில மீன் பிடிக்கிறாங்க, புறவாசல் தண்ணியில சமைக்கிறாங்க. இங்க இருக்கிறவங்களோட தொழில் சுற்றுலாவை நம்பித்தான் இருக்கு. வெளியில இருந்து வரவங்கள படகுல சுத்தி காட்டுறது. வெளியூர்காரங்களுக்கு இந்த நிலப்பரப்பு விசித்திரமானதுதான். மெயின் ரோட்ல இருந்து சந்து பிரிஞ்சு போற மாதிரி இங்கேயும் சின்ன சின்னதா நிறைய சந்து இருக்கு. அது வழியா போனா கிராமங்கள் வருது. அந்த நிலப்பரப்பே வினோதமா இருக்கு. நடக்கிறதுக்கு ஒத்தையடி பாதை, அதை தாண்டி வேற நிலமே இல்ல. இந்த பக்கம் ஏரி, அந்த பக்கம் ஏரியில இருக்கும் தண்ணீர் மட்டத்துக்கு கீழே வீடு. அதை தாண்டுனா வீடுகளை விட பள்ளத்துல நஞ்சை வயல் இருக்கு. சின்ன சாக்கு மூட்டைகளை வச்சு ஏரி தண்ணீரை தடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அது ஒரு நல்ல மழைக்கு தாங்காது. வெள்ளம் எப்ப வேணாலும் வீட்டுக்குள்ள வந்துரும்.
போன வருஷம் இதே டைமில் இது இங்கே வரைக்கும் இவ்வளோ தான் தண்ணி இருந்தது.
ஆ ஆ ஓ, அப்போ இது ரோடு எது வெள்ளம் தான் அறியாதா?
இங்கே இவ்வளோ தண்ணி இருந்தது உசரத்தில். ஒன்றும் தெரியாது. இங்கே எல்லாம் நம்ம வஞ்சில் தான் போயிட்டு இருந்தோம், போட்டில் தான் போயிட்டு இருந்தா. இந்த வழியெல்லாம் போட்டில் தான் போயிட்டு இருந்தா.
ஆ.
அவ்வளவு தண்ணி.
வெள்ளம் அடிக்கடி வீட்டுக்குள்ள வந்துடுறதால அப்போதெல்லாம் படகுல வாழ்ந்திருப்பாங்க போல. நிறைய படகு வீடுகள் இருக்கு. வீட்டுக்கு ஒரு படகு வீடை வச்சு ஓட்டுறாங்க. வசதியான படகு வீடுகள் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு.
மழை காலத்துல வெள்ளம் வந்துடுற மாதிரி கோடை காலத்துல தண்ணீர் குறைய ஆரம்பிக்குது. அந்த சமயத்திலையும் தர வழியா போக யாரும் விரும்புறதில்ல. பக்கத்துல இருக்கிற ஏரியில இருந்து தண்ணீரை பம்ப் பண்ணி கொண்டு வராங்க. அதற்கான பம்பிங் ஸ்டேஷன் பெர்மனண்டா இருக்கு. தண்ணீர் இல்லைன்னா இவங்களால எதுவும் செய்ய முடியாது. மழை காலத்துல 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மழை பெய்யுது. அது இவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. நனைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க மேல தண்ணீர் பட்டுக்கிட்டே இருக்கு. காய்கறி விற்கிறவங்க, ஐஸ் விற்கிறவங்க, கேஸ் சிலிண்டர் சப்ளை பண்றவரு, ஆம்புலன்ஸ், போலீஸ் எல்லாமே தண்ணீர் வழியாதான். ஹைவேலேயே இருக்குது படகுகளுக்கான ஒர்க் ஷாப்பும் பெட்ரோல் பங்கும். போற வழியில ஓரமா நின்னு பெட்ரோல் போட்டுக்கலாம். 40 வயசுக்கு மேல இருக்கிற நண்பர்கள் கூட்டத்தை கேரளாவுல நிறைய பார்க்கலாம். பாடுறதுக்கும் ஆடுறதுக்கும் கூச்சப்பாடுறதே இல்லை. படகு ஓட்டி ஓட்டி இவங்க கையும் காலும் கல்லு மாதிரி ஆயிடுது. இளம் பெண்கள், பாட்டிகள்னு எல்லாரும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ശരീരത്തിനൊക്കെ വേദന കാണും, പക്ഷേ എനിക്കില്ല. നമ്മൾ കയറി നമുക്ക് കൈക്കോ കാലിനോ ഒന്നിനും ഒരു ഭാഗവും ഒരു വ്യത്യാസങ്ങളും ഇല്ല. വളരെ നല്ല ഉത്സാഹമാണ് തുഴയാൻ. ആ.
இப்படி படகு ஓட்டி ஓட்டி அது இவங்களுக்கு நடந்து போற மாதிரி இயல்பா இருக்கு. அப்படி ஓட்டும்போது சாதாரணமா தொடங்கின போட்டி தான் இன்றைக்கு உலகத்தரமான போட்டியா மாறி இருக்கு.
நேருவை வரவேற்பதற்காக சுண்டம் படகுல வேம்பநாட்டு காயிலிருந்து கோட்டயம் வழியாக இந்த வழியாக போனாங்க. 4 பெரிய சுண்டம் படகுல ஆரவாரத்தோட இந்த வழியாக தான் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போல இருந்து இந்த படகு போட்டியை தொடங்கி வச்சாங்க.
உலகம் முழுக்க எத்தனை விளையாட்டுகள் இருந்தாலும் ஒரு இடத்தோட மண் சார்ந்த விளையாட்டு தான் அங்கே உள்ள மக்களோட அடையாளமா இருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்க நிறைய மாடுகள் வளர்க்கப்படுது. அதனால மாடுகளை வச்சு ஏறு தழுவுதல் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு விளையாடுவோம். ராஜஸ்தானை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒட்டகம் அங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விலங்கு. ஒட்டகத்துல நிறைய இடத்துக்கு பயணம் போவாங்க. அதனால ஒட்டக பந்தயம் நடத்துவாங்க. அதே மாதிரி ஆழப்புழா எடுத்துக்கிட்டிங்கன்னா படகு தான் அங்கே உள்ள மக்களோட பிரதான போக்குவரத்தா இருக்கு. அதுலேருந்து தான் இந்த பாரம்பரியமான விளையாட்டு உருவாயிருக்கு. 1952 இந்த படகு போட்டி நடத்தப்பட்டு வருது. அப்போ இந்த படகு போட்டி ரொம்ப சாதாரணமா இருந்தது. உள்ளூர் மக்களுக்குள்ள நடக்கிற ஒரு பொழுதுபோக்கா இருந்தது. அப்படி ஆரம்பிச்ச ஒரு சின்ன படகு போட்டி இன்னைக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை அடைஞ்சிருக்கு. உள்ளூர் மக்கள் மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்தும் இந்த போட்டியை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் வராங்க.
70 வருஷமா நடக்கிற போட்டி சமீப காலமா எல்லாராலும் கவனிக்கப்படுற அளவுக்கு பிரீமியர் லீக் போட்டியா மாறிடுச்சு.
இந்த ஏரிக்கரைகள்ல நிறைய ஊர்கள் இருக்கு. பள்ளத்துக்கரை, சம்பங்குளம் கரைன்னு ஊர் பெயரும் கரைய வச்சே இருக்கு. இந்த கரைகளுக்குள் நடக்கும் ஒரு குட்டி யுத்தம் மாதிரி தான் இந்த படகு போட்டி. ஒவ்வொரு கரையும் தங்கள் வெற்றிக்காக 3 மாசத்துக்கு முன்னாடியே பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
അത് കായിക
பயிற்சிகள்லாம் கடுமையாக இருக்கும். கைக்கும் காலுக்கும் உறுதிப்படுத்தக்கூடிய பயிற்சிகள்லாம் இங்கே கொடுப்போம். இது எல்லாமே கரையில் வச்சு கொடுக்க வேண்டிய பயிற்சிகள் தான்.
പരിശീലനങ്ങളായിരിക്കും.
பயிற்சினா அது ஒரு போர் பயிற்சி தான். இந்த படகு ஓட்டுறவங்களை செலக்ட் பண்றதே ராணுவத்துக்கு ஆள் எடுக்கிற மாதிரி தான் நடக்குது. ஊர்ல இருக்கிற எல்லாரையும் எடுத்துக்கிறது இல்ல. துடுப்பு போடணும், அதுவும் விடாம 20 கிலோமீட்டருக்கு துடுப்பு போடணும். அவங்கள தான் செலக்ட் பண்றாங்க. துடுப்பு போடுறவங்கள துளட்சிக்காரர்னு சொல்றாங்க. துளட்சிக்காரர் இல்லைன்னா எதுவும் இல்ல.
അവർ വരുന്ന ആരെയും.
வரவங்க யாரையும் படகுல ஏற வேணாம்லாம் சொல்ல மாட்டோம். அவன் படிக்கிற பையன் ஸ்கூல் பையன்லாம் கிடையாது. அவன் படகு ஓட்டுவான்னு தெரிஞ்சால் போதும். அவனுக்கு தேவையான பயிற்சி கொடுத்து படகு ஓட்டுறதுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம்.
ஆண்களுக்கு இணையா 2013ல இருந்து பெண்களும் இந்த படகு ஓட்டும் போட்டியில குதிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தனியா போட்டி நடக்குது.
തകതൈ തകതൈ തകതകതോ കറുതീതക്കിതതാരക വടിപൊടി പെരുമടക്കി വാഴും തെയ്തൈ തകതൈ തൈതോ മൂപ്പാരുമടക്കി വാഴും വൈക്കത്തോ പേരും തൃക്കോവി.
பாட்டும் ஆட்டமுமா இருக்கு பெண்களின் அணி. ஆண்கள் ஷார்ட் பனியனுக்கு மாறிட்டாலும் முண்டு சேலை கட்டிக்கிட்டு பெண்கள் டீம் பாரம்பரிய வடிவுல இருக்கு.
படகு, தண்ணி எல்லாம் எங்கள் கூடயே இயற்கையாக இருக்குது. அதனால தான் பெண்கள் நாங்களும் இந்த படகு போட்டியில் கலந்துக்கிறோம். கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
படகு ஓட்டுறது மட்டுமில்ல, படகை கொண்டு வந்து கரை சேர்த்துறதும் அவங்க பொறுப்பு தான். தென்னை மட்டைகளை அடுக்கி வச்சு அவ்வளவு பெரிய படகை அலேக்கா கரைக்கு கொண்டு வந்துடுறாங்க. தாளக்காரங்களை தவிர வீட்டு ஆண்கள் பக்கத்திலேயே வருவதில்லை.
പെണ്ണുങ്ങളെല്ലാം വന്നു കഴിയുമ്പോൾ പെണ്ണുങ്ങൾക്കൊക്കെ എന്തൊരു ഭയങ്കര നല്ല നല്ല വളരെ എന്ത് ഞാൻ പറഞ്ഞില്ലേ, എനിക്ക് പറയാനറിയാൻ മേല, അത്ര സന്തോഷമായ കാര്യങ്ങളാണ് ഈ വള്ളത്തെ തുഴയുന്നതും പാടുന്നതും എല്ലാം തന്നെ. ഇവിടെ വന്നിട്ട് വളരെ വളരെ സന്തോഷമാണ്.
இவங்களோட வயதுக்கு அவங்க விளையாடுறது ஆச்சரியமான விஷயம். ஆண் பெண்ணுங்கிற வித்தியாசம் மட்டுமில்ல, வயசும் அவங்களுக்கு பொருட்டே இல்ல. இந்த போட்டியை பொறுத்தவரை வெற்றி தான் முக்கியம். வெற்றி மட்டும்தான் பேசும்.
മനസ്സ് തളർന്നു പോകും. ഈ തോറ്റ് കഴിയുമ്പോൾ നമുക്ക് മനസ്സിന് ഭയങ്കര ഭയങ്കര പ്രയാസമാണ്. അപ്പം നമ്മളൊരു വള്ളത്തെ കയറിയാൽ നമ്മളെല്ലാം മനസ്സറിഞ്ഞ് ഒന്നത്ത് ഒരുപോലെ ഒരേ മനസ്സിൽ നമ്മൾ തുഴയണം. അങ്ങനെയാണ്.
விதவிதமான நிறைய அளவுள்ள படகுகளுக்கு போட்டி நடந்தாலும் சுண்டன் வள்ளம் ஓட்டுறதுதான் படகு ஓட்டும் வீரர்களுக்கு பெரும் கனவு. இந்த பாம்பு படகை ஓட்டி வெல்ற வீரர்களுக்கு புன்னமடா ஏரியில பெரிய மரியாதை.
துடுப்பு போடுறவங்க 91 பேர். தாளக்காரர், பின்னாடி இருந்து படக திருப்புற நிலக்காரர்னு 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் இருக்காங்க. தாளக்காரர்கள் இடிக்கிற இடிக்கு ஏற்பதான் ஒவ்வொரு துடுப்பும் போடுறாங்க. ஒருத்தர் தப்பு செஞ்சாலும் தோற்க வேண்டியதுதான்.
ചിലപ്പോൾ ട്രാക്കിൽ നിന്ന്
ட்ராக்ல இருக்கும்போது சின்ன தவறு நடந்தால் கூட அந்த நேரத்தில் நாங்கள் தோற்று போயிடுவோம்.
ഒരുപാട് അപാകത കൊണ്ടൊക്കെ ആയിരിക്കും.
அதிகமான பேர் ஒரே டீமா விளையாடுற sports இந்தியாவுல இதுதான். சுண்டன் வல்லம் ஓட்டுறவங்க 3 மாசத்துக்கு முன்னரே பயிற்சியை தொடங்கிடுறாங்க. இவங்களுக்கு தனி கேம்ப் இருக்கு, இங்கேயே தங்கிடுறாங்க. இவங்களுக்கு இரவு பகல்னு எல்லா நேரமும் பயிற்சி நடக்குது. பயிற்சிங்கிறது ஒரு போர் பயிற்சி மாதிரி தான்.
ഫുഡ് ബീഫ്, പിന്നെ പൊറോട്ട,
சாப்பிட்றதுக்கு பரோட்டாவும் பீஃபும், மதியம் சாப்பிட்றதுக்கு மீல்ஸு, கோழிக்கறி எல்லாமே இருக்கும். முட்டை, பால், பச்சை காய்கறிகள் எல்லாமே இருக்கும்.
ഇതെല്ലാം.
சுண்ட வல்லம்ங்கிறது இந்த போட்டிக்காக மட்டுமே தயார் செய்யப்படுற படகு. 100 அடி நீளத்துக்கு மேல இருக்கும். பின்னாடி இருக்கிற கூம்பு மட்டும் 20 அடி உயரம் இருக்கு. ஆலப்புழா, பந்தத்திட்டா, கோட்டயம் இந்த சுற்றுப்பகுதியில தான் சுண்டவல்லம் கட்டுறாங்க.
കേരളത്തിൻ്റെ കിഴക്കേ അറ്റത്ത് ഈ ഹൈറേഞ്ച് ഏരിയയിൽ ആഞ്ഞിലിത്തടിയാണ്.
கேரளா கிழக்கு பகுதியில் இருக்கிற ஆஞ்சில மரத்தை வச்சு தான் இந்த படகை நாங்கள் செய்கிறோம்.
ആഞ്ഞിലിത്തടി വെട്ടിക്കൊണ്ടുവന്ന് അത് തച്ചന്മാരുണ്ട്, വാളുകൊണ്ട് മില്ലിലിറക്കാതെ വാളുകൊണ്ടറുത്ത് ആണ് വള്ളത്തിൻ്റെ പലകയാക്കിയിട്ടാണ് വള്ളം.
அதை மில்லில் வச்சு அறுக்காமல் கையால் தான் கட் பண்ணி இந்த படகை செய்கிறோம். ஒரு படகு செய்ய கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா செலவாகுது.
படகு ஓட்டுபவர் தாண்டி படகும் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஜெயிக்கிற படகுக்கும் தனி பெருமை உண்டு. படகு கட்டின ஆளுங்களும் படகை வாங்கினவங்களும் தங்களோட படகு ஜெயிக்கணுங்கிறதுக்காக நிறைய போராடுறாங்க. ஆளுங்களுக்கு பயிற்சி கொடுக்கற மாதிரி படகுக்கும் நிறைய பயிற்சி இருக்கு. தண்ணியிலேயே படகை ஊற விடுறது இல்ல. பயிற்சி முடிஞ்சதும் காயறதுக்காக கரைக்கு கொண்டு வந்துடுறாங்க. அத பத்திரமா பராமரிச்சுக்கிட்டு வராங்க.
படகை ரொம்ப சேதப்படுத்தாமல் குறைந்த அளவே யூஸ் பண்ணுவோம். ரேஸுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் சுண்டம் படகுல ஏறுவோம். பயிற்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு ரேஸுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே கரையில் ஏற்றி காய வச்சுருவோம். ஸ்பீடாக போகிறதுக்காக பாலிஷ்லாம் போடுவோம். பாலிஷ் போட்டால் தான் 3 மடங்கு ஸ்பீடாக போகும். இதுதான் அதிக செலவு.
4 கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லா டீமும் ஒரே வேகத்துல தான் கடக்குறாங்க. மோட்டார் போட்டை விட வேகத்துல போறாங்க. 4 முதல் 5 நிமிஷங்களுக்குள்ள வராங்க. சில நொடிகள்ல தான் வித்தியாசப்படுது. இதனால படகை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு லேசா ஆக்குறாங்க. 70 வருஷ போட்டியில இங்க கரைகளுக்குள்ள போட்டி பெருசா வளர்ந்துடுச்சு. மத்த டீம்காரங்களை எதிரி மாதிரி தான் பாக்குறாங்க. அடிக்கடி இந்த ஏரிக்குள்ள மோதிக்கவும் செய்யறாங்க.
ஒவ்வொரு வருஷமும் போட்டி முடிகிற போது பெரிய சண்டை நடக்குது. அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக நிறைய காவல்துறை குவிக்கப்படுது. இந்த வருஷமும் எந்த நேரமும் சண்டை வந்துடுமோ அப்படிங்கிற பயம் எல்லார்கிட்டையும் நிலவுது. ஒவ்வொரு டீமுக்கும் வீரர்களுக்கு இடையில இருக்கும் வெறி போல அந்த டீமுக்கான ரசிகர் கூட்டமும் வெறியில தான் இருக்காங்க.
നാളെ രണ്ട് ക്ലബ്ബാണ് എല്ലാവരും നോക്കി കാണുന്നത്. അതിൽ രണ്ടോ ഏത് ഫസ്റ്റ് ജയിക്കും, അതേത് ഏതാണ് വിജയിക്കുക എന്നുള്ളതാണ് നോക്കി കാണുന്നത്. പക്ഷേ UBC Kainakary ഈ കൊല്ലം തകർക്കണം, അതായത് അവരെ ജയിക്കാൻ സമ്മതിക്കരുത്.
இந்த வருஷத்துக்கான போட்டிக்கு தயாராகிக்கிட்டு இருந்தது புன்னமடா ஏரி. மழை அடிக்கடி பேஞ்சுக்கிட்டே இருந்தது. பயிற்சியாளர்கள் மழையில நனைஞ்சுக்கிட்டு கடைசி கட்ட பயிற்சியில தீவிரமா இருந்தாங்க. 2018 கேரளாவை தாக்கிய வெள்ளம் போல இந்த வருஷம் வந்துருமோங்கிற பயம் அங்க நிலவிக்கிட்டு இருந்தது. அதற்கு ஏத்த மாதிரி மழை பேஞ்சுக்கிட்டே இருந்தது. தண்ணீரோட அளவு ஸ்டேஜுக்குள்ள வந்துகிட்டே இருந்தது. வெள்ளம் கூடிக்கொண்டே இருக்க திடீர்னு அடுத்த நாள் நடக்க இருந்த போட்டிய ரத்து பண்ணாங்க கேரளா அரசு. பயிற்சி எடுத்த வீரர்களுக்கும் பார்க்க வந்தவங்களுக்கும் பெரிய அதிர்ச்சி தான்.
இந்த படகு போட்டியில பங்கேற்கிறவங்களோட வலிமையை பார்க்கும்போது உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஓடுற தண்ணியில துடுப்பு போட்டு படகை ரொம்ப வேகமா செலுத்துறது ரொம்ப சுலபமான விஷயம் இல்லைங்க. நீங்க மோட்டர் போட்டு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வேகமா போகும். தண்ணிக்கும் அந்த படகோட பேஸுக்கும் அவ்வளோ இடைவெளி இருக்காது. அதே மாதிரியான ஒரு வேகத்தை தான் இங்கேயும் நம்மளால பார்க்க முடியும்.
ஆகஸ்ட் மாதத்துல வந்த வெள்ளம் மெல்ல வடிந்த பின் இந்த மாச தொடக்கத்துல மறுபடியும் படகு போட்டி தொடங்கி இருக்கு. போட்டி தொடங்கினாலும் இதுல அந்த பகுதியில இருக்கிற நிறைய கிராமத்துக்காரங்களுக்கு பெரிய நஷ்டம்தான்.
ആ vallam kali മാറ്റി വെച്ചിട്ട് അത് വീണ്ടും ഈ പിന്നെ പ്രളയത്തോടനുബന്ധിച്ച് ഞങ്ങൾക്ക് ഒത്തിരി ബുദ്ധിമുട്ടെടുത്തു.
முதல்ல நடக்க இருந்த படகு போட்டி பேரழிவுனால டேட்டு மாற்றி வச்சாங்க.
വീണ്ടും ഈ മാർഗ്ഗമില്ലാഞ്ഞിട്ട് വീണ്ടും നാട്ടുകാരായ ഞങ്ങളുടെയൊക്കെ അമ്മമാരും അച്ഛന്മാരും ഞങ്ങളുടെ മക്കളും ഒക്കെ പറഞ്ഞു നമുക്ക് കളിക്കണം, കളിച്ചേ പറ്റത്തുള്ളൂ.
ஏற்கனவே நிறைய செலவு பண்ணிட்டோம். மறுபடியும் செலவு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். வீட்டில் இருக்கிறவங்க, ஊரில் இருக்கிறவங்களாம் படகு போட்டியில் கலந்துக்கிட்டே ஆகணும்னு சொன்னாங்க.
അപ്പോൾ കളിക്കുന്നതിന് വേണ്ടി വീണ്ടും ഞങ്ങളല്ലേ വള്ളം ഞങ്ങൾ കൊണ്ട കൊടുത്തന്നെ.
நிறைய செலவு இருக்குங்க.
കാര്യം ഭാരിച്ചൊരു ചിലവ്.
நேரு கோப்பை படகு போட்டிங்கிறது இன்றைய காலகட்டத்துல கரைகள்ல இருக்கிற கிராமத்து மக்களை தாண்டி பெரிய பெரிய கிளப்புகளின் கைகளுக்கு போயிடுச்சு. ஒவ்வொரு கிளப்பும் லட்சக்கணக்குல செலவு பண்றாங்க.
ടീമിൻ്റെ ഭക്ഷണത്തിന് മാത്രമായിട്ട് ഏകദേശം ഒരു 50,000 രൂപയോളം ഒരു ദിവസം ഭക്ഷണത്തിന്
சாப்பாடுக்காக மட்டுமே குறைஞ்சது ஒரு நாளைக்கு 50,000 ரூபா செலவாகும். ஒரு நாளைக்கு அவங்களுடைய மற்ற செலவுன்னு நிறைய இருக்குது.
അവരുടെ ഈ ഒരു ദിവസം. പിന്നീട് അവർക്ക് കണക്കാക്കുന്നതെന്ന് പറയുന്നത് അവരുടെ മറ്റ് ഈ ഞാൻ പറഞ്ഞില്ല കൂലി ഇനത്തിൽ മറ്റു കാര്യത്തിനൊക്കെ കുറച്ച് പൈസ കൊടുക്കും.
ஒரு நாள் கூலின்னு சொல்லி கொடுப்போம். அதே மாதிரி எல்லா கிளப்லேயும் கொடுப்பாங்க. ஒரு ரேஸுக்கு குறைஞ்சது 25 லட்சம் முதல்ல அதிகபட்சம் 75 லட்சம் வரைக்கும் செலவாகும்.
അങ്ങനെ കൊടുക്കുന്നതിനുള്ള സാമ്പത്തിക അത് ഓരോ ക്ലബ്ബുകളോടുള്ള വ്യത്യസ്തമായ രീതിയിലാണ്.
கரைகள்ல இருக்கிற டீமுக்கு அந்த கிராமத்தை சேர்ந்த மக்களே வீரர்களா இருப்பாங்க. ஆனா கிளப்புகளின் டீமுக்கு வெளியில இருந்து சம்பளத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க. அரசு அறிவிச்சிருக்கும் வெற்றி பணம் 5 லட்சம் மட்டும்தான். ஆனா ஒரு சிறப்பு கேப்டனுக்கு மட்டும் ஒரு கிளப் 15 லட்சம் செலவு பண்றாங்க. படகுகளை வாடகைக்கு எடுக்கிறாங்க.
வெற்றி பெற்றா கிடைக்கும் கௌரவம் தான் முக்கியம். ஒரு சில கிளப்புகள் IPL டீமை போல இங்க ரசிகர்கள் கொண்டிருக்கு.
ടീം കുമരകം എന്ന് പറഞ്ഞ ടീം അടിച്ചിട്ടുണ്ട്, UBC ഉണ്ട്, പിന്നെ ഫ്രണ്ട്സ് boat ക്ലബ്ബുണ്ട്, alleppey ടൗൺ ക്ലബ്ബുണ്ട്. ഇത്രയും പേരും ട്രോഫി അടിച്ചിട്ടുണ്ട്.
பள்ளாத்துருத்து கிளப் இருக்கிறதுலேயே பெரிய டீம். பெரிய வீரர்கள் இந்த டீம்ல இருக்காங்க. எப்பவும் இங்க பயிற்சி தான். பெரிய யூனிட்டே இவங்க பின்னால செயல்படுது. அதே போல புதிய புதிய கிளப்புகளும் இங்க உருவாகிக்கிட்டு இருக்கு. போலீஸ் கிளப்னு காவல்துறையினர் மட்டும் இருக்கிற கிளப்புக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. இந்த வருஷம் சிவில் சர்வீஸ் கிளப்பும் உருவாகி இருக்கு.
2018-ൽ കേരളത്തിൽ
2018 கேரளாவில் மிகப்பெரிய பேரழிவை சந்திச்சது. அந்த நேரத்தில் இந்த ஆலப்புழா நகரமே நீரில் மூழ்கி இருந்துச்சு. அந்த டைமில் மரணங்கள் எதுவும் நடைபெறாமல் எல்லாரையும் மிக விரைவாக காப்பாற்றணும். அப்போது சிவில் சர்வீஸ் டீம் நிறைய வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதில் இருந்து தான் இந்த டீமை உருவாக்கணும். சிவில் சர்வீஸ் boat கிளப்புன்னு ஆரம்பித்தோம். நேரு டிராஃபி ரேஸில் கலந்துக்கணும்னு முடிவு பண்ணோம்.
മത്സരിക്കണം എന്ന് ആലപ്പുഴ ADM-ന്റെ നേതൃത്വത്തിൽ ഞങ്ങൾ തീരുമാനിക്കുകയുണ്ടായി.
லட்சம் லட்சமா கிளப்புகள் பணத்தை கொட்டி போட்டிக்குள்ள வரும்போது கிராமத்து மக்களால அவங்க கூட போட்டி போட முடியறதில்ல. வீரர்களை தாளக்காரங்களை நிறைய பணம் கொடுத்து வாங்கிடுறாங்க. வெளியூர்கள்ல இருந்தும் வீரர்களை கொண்டு வராங்க.
വെള്ളത്തിൽ ഇലത്താളം പിടിക്കുകയാണ് ചെയ്യുന്നത്. ഞങ്ങൾ ശ്രീ മഹാദേവ കലാപീഠം എന്ന് പറഞ്ഞ ചെണ്ടമേള ട്രൂപ്പിലെ അംഗങ്ങളാണ്. അപ്പോൾ ഇവരെ വിളിച്ചപ്പോൾ ഇലത്താളം പിടിക്കാൻ വേണ്ടി വന്നതാണ്.
பழைய முறைகளை கடைபிடிப்பதற்காகவும் பெருமையை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காகவும் நிறைய கிராமத்துக்காரங்க கஷ்டப்படுறாங்க. அவங்களால முடிந்த அளவுக்கான படகோட போட்டியில கலந்துக்கிறாங்க. ஊர்க்காரங்களை போல கேரளா மீடியாக்காரங்களுக்கும் விரக்தி தான். இந்த வருஷத்துல போட்டி ஒளிபரப்பும் உரிமைய போட்டி நடக்கும் அன்று வெளிநாட்டு நிறுவனத்துக்கு விற்பனை செய்திருந்தது கேரளா அரசு. அதனால யாராலும் லைவ ஒளிபரப்பு செய்ய முடியல. சில முரண்பாடுகளோடு நிறைய எதிர்ப்புகளோடு போட்டி தயாராச்சு. சுற்றுலாவை வளர்க்கறது தான் ஃபர்ஸ்ட் எய்ம்ங்கிறதால அதற்கான முறையிலேயே போட்டி தொடங்குச்சு. கொண்டாட்டமும் கேளிக்கையுமாய் இருந்தது. இந்த முறையும் மழை மிரட்டிக்கிட்டு தான் இருந்தது. ஒவ்வொரு டீமும் பயிற்சி செய்யும் போதே ரசிகர்கள் ஆரவாரமாய் இருந்தாங்க.
பைப்பாடன் தான் ஜெயிப்பாங்க கண்டிப்பா. Because they have இல்ல, they got the highest record, 4 minutes 14 seconds. They will only win. I support Paipadan.
പായിപ്പാടനാണ് ഇവരെല്ലാവരും സപ്പോർട്ട് ചെയ്യുന്നത്. പക്ഷേ കരിച്ചാലാണ് ഞങ്ങൾ ഇത്തവണ കപ്പെടുക്കാൻ പോകുന്നത്. കരിച്ചാൽ ചുണ്ടൻ.
இந்த முறை சுமூகமா நடந்த போட்டியில PBC team வென்றது. ஒரு வித்தியாசமான நிலப்பரப்பின் வினோத விளையாட்டு தான். ஆனா வளர்ச்சி வர வர எளியவர்களின் கையிலிருந்து எல்லாம் பறிக்கப்படுவதுதான் நெருடல்.
கேரளால சுற்றுலா தொழில் ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு.
அங்க ஒரு சின்ன திருவிழா நடந்தாலும் சுற்றுலா பயணிகளோட கவனத்தை ஈர்க்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த வகையில தான் இந்த படகு போட்டி ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை அடைஞ்சிருக்கு. மீண்டும் நாளை சந்திப்போம். இது KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.